பொறுப்பேற்கின்ற நேரத்தில், கையெழுத்திடுகின்ற நேரத்தில், உறுதிமொழி எடுக்கின்ற நேரத்தில் சொல்லுகிறார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் அப்படி என்று சொல்லி அன்றைக்கு துவக்கினார் ஒவ்வொரு திட்டத்தையும். மகளிர் விடியல் பயணம், மகளிருக்கு கல்வி கொடுக்கிறதற்காக புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம், நான் முதல்வன் திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். அதனால்தான் நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. நம்பர் 1 முதலமைச்சராக நம்மளுடைய தளபதி இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிஜேபி, இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாரா? இல்லை. நாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம். கலைஞர் இலவச மின்சாரம் வழங்குவேன் என்று சொன்னார், வழங்கினார். கலைஞருடைய புதல்வர் இலவச மின்சாரத்தை இந்த 4 ஆண்டு காலத்தில் 2,50,000 விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை கொடுத்து இருக்கிறார். விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்திருக்கிறோம். விவசாயிகளுக்கு மீண்டும் விவசாயம் செய்வதற்காக பல்வேறு திட்டங்கள், தரிசு நிலங்களை மேம்பாடு செய்து அன்றைக்கு விவசாயிகளுடைய நிலத்தை விளை நிலையமாக உருவாக்கியவர் தான் கலைஞர். அதே கலைஞருடைய வழியில் இன்றைக்கு விவசாயிகளுடைய நிலத்திற்கு உறுதுணையாக இருப்பதற்காக விவசாயிகளுக்கு மானியத்தில் டிராக்டர் வழங்கி விவசாயிகளுடைய தரத்தை உயர்த்தி காட்டுகின்ற முதலமைச்சர் தான் தளபதி. இது நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு விவசாயிகள் உழைத்தால்தான் இந்த நாட்டில் பசி பட்டினி இல்லாமல் இருக்க முடியும் என்பதை உணர்ந்த ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகை செய்த ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆனால் விவசாயிகளுடைய விரோதியாக இருப்பவர் தான் மோடி. அதற்கு துணையாக போகிறவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுகிறார்? நான் ஒரு விவசாயி என்று சொல்லுகிறார். நான் ஒரு விவசாயி என்று சொல்லுகிற எடப்பாடி பழனிசாமி அவர்களே, மோடி கொண்டு வந்த திட்டம் வேளாண் சட்டம். விவசாயிகள் தமிழகத்திலே ஒரு காலத்தில் அந்த மின்சார கட்டணம் 15 பைசா ஒரு யூனிட்டுக்கு என்பதை 16 பைசாவாக ஒரே ஒரு பைசா உயர்த்தினார். யார்? விவசாயியாக நடித்த எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் அன்றைக்கு விவசாயிகள் எல்லாம் போராடினார்கள். ஒரு பைசா தள்ளுபடி செய்ய மாட்டேன் என்று எம்ஜிஆர் சொன்னார். விவசாயிகள் போராடி பல்வேறு பேர், 32 பேர் உயிர் பலிக்கு ஆளாக்கப்பட்டார்கள். காவல்துறையால் தாக்கப்பட்டு குண்டடிப்பட்டு நம்முடைய ஒன்றுபட்ட மாவட்டம் கடலூர் மாவட்டத்திலே வீரப்பர் என்ற இடத்திலே பண்ருட்டிலே ஒரு விவசாயி குண்டடிக்காக தன் உயிரை விட்டார் விவசாயிகளுக்காக ஒரு பைசா. ஆனால் கலைஞர் ஒரு பைசா கூட கட்ட தேவையில்லை என்று சொன்னவர். ஆனால் இன்றைக்கு பிரதமராக இருக்கிற மோடி அவர்களே, உங்கள் ஆட்சியில் விவசாயிகள் தொடர்ந்து போராடினார்கள். ஒரு நாள் அல்ல, ஒரு மாசம் அல்ல, ஒரு ஆண்டு அல்ல, 1.5 ஆண்டு காலமாக டெல்லியிலே போராடினார்கள் விவசாயிகள். விவசாயிகள் போராடி அங்கே உண்ணாவிரதம் இருந்தார்கள். பசி பட்டினியை அங்கே வெளிப்படுத்தினார்கள். அங்கே சமைத்தார்கள், உண்ணார்கள், படுத்தார்கள், அங்கே தங்கி தொடர் போராட்டம் நடத்தினார்கள். அதில் 850 விவசாயிகள் தன் உயிரை அதே இடத்திலே விட்டார்கள். தொடர்ந்து 1.5 ஆண்டு காலத்தில் அந்த உயிரை கூட, உடலை கூட சொந்த ஊருக்கு எடுத்து செல்லாமல் அங்கே புதைத்தார்கள் விவசாயிகள். இப்பேற்பட்ட கொடுமை இந்தியாவில், ஏன் உலகத்திலே விவசாயிகளை கொன்ற ஒரே பிரதமர் மோடி அவர்கள்தான். அந்த மோடியோடு ஜாதிக்கேத்த மூடியாக.